எங்கள் அம்மா ஸ்டைலில் சூப்பர்பான kalanipulisaru எப்படின்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை வந்துட்டு அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்துட்டு இதை ஊற வைக்கணும். இது ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு வந்துட்டு அந்த புளியை வந்துட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாய் சூடாகட்டும். அதில் சைடில் வந்துட்டு என்னென்ன தேவைன்னு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதான் தேவைப்படும். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். 2 பட்டை மிளகா போட்டுக்கலாம். 5 பச்சை மிளகாவை அம்மா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் 2 கை உரித்து வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். இது வதங்குற கேப்பில் சைடில் வந்துட்டு கரைச்சி வச்சுருந்தோம்ல புளி, அதில் வந்துட்டு மஞ்சத்தூளும் கல் உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு கல் உப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நல்லா கொதித்து வற்றணும். ஒரு லிட்டு போட்டு கவர் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா கொதித்து வற்றுனோடனே அவ்வளோதாங்க, சூப்பர்பான எங்கள் அம்மா ஸ்டைலில் கழனி புளிச்சாறுன்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரில. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா நல்லா பண்ணுவாங்க. இது வந்துட்டு பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சுட சுட தட்டில் சாதம் போட்டு இந்த கழனி புளிச்சாறை ஊற்றி சைடில் அப்பளம் வச்சு இதுக்கு ஒரு துவையல் ஒன்று அரைச்சாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்துட்டு நான் எடுக்கலை, நெக்ஸ்ட் டைம் நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். செம்மையாக இருந்துச்சு இது கூட வச்சு சாப்பிட்றப்ப. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.